ஈடில்லா அற்புத அன்னபூரணி தாயார் அமர்ந்து அருள் பாலிக்கும் அன்னதான பொற்கூடமதின் இணைநிலையாய் துவங்கிட்ட அற்புத இந்நிலைக்கு யாம் அகத்தியன் ஏகாதசி நல்நாளின் பெரு ஆசியோடு, பெருமகா சிவ ஆசியோடு, அவ்வை தாயின் அற்புத ஆசியோடு அருள் பாலிக்கும் சித்தர் பெருமக்கள் எல்லாம் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் புடைசூழ துவங்கும் பெருவிழா இணை விழா அன்னதான பொற்கூடத்தின் இணை விழா அது ஈடு இணையற்ற விழாவாக விளங்கும்.
போதும், போதும்.
இவ்விழா துவக்க நாளுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி ஏகனோடு தசம் இணைந்த ஏகாதசி பெருநாளில் அன்னதான பொற்கூடமதில் ஏக நிலையாய் இணையும் இந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி சித்தனே முதலாசியாய் அவ்வை ஆசியையும் யாம் கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் இந்நிலைதனில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.